ஸ்டாலினை சந்திக்க அப்பல்லோவுக்கு அவசர வருகை கொடுத்த அண்ணாமலை, அதிர்ச்சியில் திமுகவினர். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஓய்வெடுக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளதால் அவர் மருத்துவமனையில் இருந்தே அலுவல் பணிகளை கவனித்து வருகிறாராம். இந்த நிலையில் இன்று மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பலாம் என தகவல்களும் வெளியாகியுள்ளது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் வழக்கமான நடைபயிற்சியை மேற்கொண்டபோது அவருக்கு லேசான தலை சுற்றல் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னை ஆயிரம் விளக்கு கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு அங்கு மருத்துவ பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கூடுதல் பரிசோதனைக்காக அடுத்த நாள் தேனாம்பேட்டை அப்பல்லோ மருத்துவமனைக்கும் சென்று திரும்பியிருக்கிறார். மூன்று நாட்கள் ஓய்வில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளதால் மருத்துவமனையில் இருந்தபடியே அரசு அலுவல்கள் வேலைகளை முதல்வர் ஸ்டாலின் மேற்கொண்டு வருகிறாராம். கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகளின் முன்னேற்றம் குறித்து முதல்வர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆய்வு மேற்கொண்டுள்ளார். பொதுமக்களிடம் முதல்வர் ஸ்டாலின் காணொலி வாயிலாகவும் கலந்துரையாடியிருக்கிறார். இருபத்தி நான்காம் தேதி காலையில் முதல்வர் ஸ்டாலினுக்கு கூடுதல் பரிசோதனைகள், இதய துடிப்பை சீராக்குவதற்கான சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆஞ்சியோ பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இது குறித்து அப்பல்லோ மருத்துவமனை மருத்துவ சேவைகள் இயக்குனர் பி ஜி அனில் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதய துடிப்பில் ஏற்பட்ட வேறுபாடுகளால் தலை சுற்றல் ஏற்பட்டதாக அடுத்தடுத்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலோ தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் தொடர்ந்து இன்று ஏழாவது நாளாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் மருத்துவமனை வட்டார தகவலின்படி சமீபத்தில் முதல்வர் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட ஆஞ்சியோகிராம் சிகிச்சையை தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலினின் உடல்நிலை சீராக இருக்கிறதாம். எந்த அசாதாரணங்களும் கண்டறியப்படவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே அரசு பணிகள் மட்டுமல்லாது கட்சி பணிகளையும் மருத்துவமனையில் இருந்தபடியே மேற்கொண்டு வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். ஓரணியில் தமிழ்நாடு மற்றும் தேர்தல் களப்பணிகள் குறித்து திமுக மண்டல பொறுப்பாளர்கள், நிர்வாகிகளுடன் அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்தபடியே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையும் நடத்தியிருக்கிறார். இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் இன்று மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மருத்துவ சிகிச்சைகளை தொடர்ந்து ஓய்வில் இருந்து வரும் முதல்வர் ஸ்டாலின் அங்கிருந்தபடியே அரசு மற்றும் கட்சி பணிகளை செய்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் இன்று இரவு டிஸ்சார்ஜ் செய்யலாம் என்றும் தெரிய வருகிறது. இந்த நிலையில்தான் அப்பல்லோவில் ஏழாவது நாளாக சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் நேரில் சந்தித்து நலம் விசாரித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் உடல் நலமானது சீராக இருப்பதாக மருத்துவமனை வட்டாரங்களில் தகவல்களும் வெளியாகி வருகின்றன.